கடவுச்சீட்டு பெற்றுக்கொள்ள காத்திருக்கும் இலங்கையர்களுக்கு முக்கிய தகவல். தமிழீழ விடுதலை புலிகள் தலைவரின் புகைப்படம் சீமானுக்கு நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. அமெரிக்காவின் நகர்வு மிகப்பெரியதாக இருக்கும், ட்ரம்ப் விடுத்துள்ள முக்கிய அறிவிப்பு. பாரிய மோசடியில் சிக்கப்போகும் முன்னாள் ஜனாதிபதிகள். மின்சார வாகனங்களை கொள்வனவு செய்வோருக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. ஈரான் இஸ்ரேல் போரில் இலங்கைக்கு ஏற்பட உள்ள பாதிப்பு, சுங்கம் வெளியிட்டுள்ள தகவல். நாட்டில் பெரும் நெருக்கடியை ஏற்படுத்தியிருந்த கடவுச்சீட்டு விநியோக நடவடிக்கை வழமைக்கு திரும்பியுள்ளதாக குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. வாராந்த வேலை நாட்களில் நான்கு மணி நேரத்துக்குள் நெரிசல் இல்லாமல் கடவுச்சீட்டுகளை பெறுவது இப்போது சாத்தியமாகும் என திணைக்களத்தின் பதில் கட்டுப்பாட்டாளர் நாயகம் சமிந்த பதிராஜ தெரிவித்துள்ளார். குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களத்தில் ஒன்பது ஒருநாள் சேவை கவுண்டர் தற்போது முழு திறனுடன் இயங்கி வருகின்றது. இதில் எட்டு ஒருநாள் கவுண்டர்கள் மற்றும் முன்னுரிமை கவுண்டர் ஆகியவை அடங்கும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒருநாள் சேவையின் கீழ் கடவு சட்டை பெறுவதற்கு காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை கவுண்டர்கள் திறந்திருக்கும். காலை ஆறு மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை கடவுச்சீட்டை பெறுவதற்கான வசதிகள் வழங்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். இரவு முதல் பகல் வரை வரிசையில் காத்திருந்து நேரத்தை வீணடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒருநாள் சேவையின் கீழ் தினமும் சுமார் இரண்டாயிரம் கடவு சீட்டுகள் வழங்கப்படுகிறது. பிற்பகல் இரண்டு மணி வரை விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க நேரம் இருப்பதால் காலையில் திணைக்கள வளாகத்துக்குள் வர வேண்டிய அவசியமில்லை. மேலும் மாத்தறை, வவுனியா, குருநாகல் மற்றும் கண்டி ஆகிய இடங்களில் உள்ள ஒவ்வொரு பிராந்திய அலுவலகமும் ஒருநாள் சேவையின் கீழ் ஒரு நாளைக்கு இருநூற்றி ஐம்பது கடவு சீட்டுகளை, வழக்கமான சேவையின் கீழ் நூற்றி ஐம்பது கடவு சீட்டுகளையும் வழங்குவதால் அருகிலுள்ள பிராந்திய அலுவலகத்துக்கு சென்று நேரத்தை மீதப்படுத்துமாறு அவர் பொதுமக்களிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் படத்தை பயன்படுத்த நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு தடை விதிக்க கோரிய மனு மீள பெறப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. மேலும் குறித்த வழக்கை தள்ளுபடி செய்ய சென்னை மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. சென்னை மேல் நீதிமன்றத்தில் சட்டத்தரணி ஒருவரால் தாக்கல் செய்யப்பட்டிருந்த மனுவில் பின்வரும் விடயங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளராக உள்ள சீமான் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு விடுதலை புலிகள் மற்றும் இலங்கை அரசுக்கு இடையிலான சண்டையின் போது விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவரான பிரபாகரனை போர்முனையில் வைத்து சந்தித்து பேசியதாக சுட்டிக்காட்டி வருகின்றார். அதன் பிறகு ஏ கே போர்ட்டி செவன் ரக துப்பாக்கியால் போர் பயிற்சி எடுத்ததாகவும் தமிழகத்தில் பரப்புரை மேற்கொண்டு வருகின்றார். இந்த நிலையில் முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியின் தமிழகத்தில் படுகொலை செய்யப்பட்ட பிறகு விடுதலை புலிகள் அமைப்பு இந்தியாவில் தடை செய்யப்பட்ட அமைப்பாக அறிவிக்கப்பட்டது.
எனினும் தமிழகத்தில் இலங்கை போர் தொடர்பில் சித்தரிக்கப்பட்ட புகைப்படங்களை கொண்டு சீமான் வன்முறையை தூண்டும் வகையில் செயற்பட்டு வருகின்றார். குறிப்பாக விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரனின் படத்தை தனது அரசியல் ஆதாயத்துக்காக தேர்தல் பிரச்சாரங்களில் பயன்படுத்தி வருகின்றார். எனவே விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவரின் படத்தை பயன்படுத்த சீமானுக்கு தடை விதிக்க வேண்டும் என மனுவில் சட்டத்தரணி சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் படத்தை பயன்படுத்தல் தொடர்பான குறித்த வழக்கு சென்னை மேல் நீதிமன்றத்தில் நேற்று விசாரணைக்கு வந்துள்ளது. குறித்த வழக்கானது இந்திய அரசுக்கு மனு அளித்த பதினைந்து நாட்களுக்குள் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் வழக்கு விசாரணையின் போது அரசு தரப்பில் பதிலளிக்க கால அவகாசம் தர வேண்டுமா என நீதிமன்ற அமர்வு கேள்வி எழுப்பியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது முன்வைக்கப்பட்ட கருத்துக்களின் அடிப்படையில் வழக்கை திரும்பப் பெறுவதாக மனுதாரர் தரப்பு தெரிவிக்கப்பட்டது. இதற்கமைய மனுதாரரின் கருத்தை ஏற்று வழக்கை தள்ளுபடி செய்ய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஈரானுக்கு எதிரான இஸ்ரேலின் ராணுவ நடவடிக்கையில் அமெரிக்காவின் நகர்வு மிகப்பெரியதாக இருக்கும் என டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஈரான் தொடர்பான முடிவுகள் அடுத்த வாரத்துக்குள் தீர்மானமாக இருக்கும் என்றும் அது தொடர்பான முடிவுகள் வார இறுதிக்குள் எடுக்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். நான் திட்டமிட்டவற்றை செய்யலாம், செய்யாமல் இருக்கலாம். அதாவது நான் என்ன செய்ய போகின்றேன் என்று யாருக்கும் தெரியாது. ஈரானுக்கு நிறைய பிரச்சனைகள் உள்ளன. ஈரானின் நிலத்தடி போர்ட்ரோ அணுசக்தி தளத்தின் மீதான இஸ்ரேலிய தாக்குதல்களை ஆதரிப்பது குறித்து பரிசீலிக்கப்படுகின்றது. இதுவரை இந்த தளத்தில் சேதம் ஏற்படாமல் பாதுகாக்கப்பட்டுள்ளது என்று கூறியுள்ளார். இது ஈரான் அணுசக்தி திட்டத்தை கைவிட ஒப்புக்கொள்கின்றதா என்பதை பார்க்க ட்ரம்ப் வழங்கும் இறுதி வாய்ப்பு என்று கூறப்படுகின்றது. இந்த நிலையில் ஈரான் பேச்சுவார்த்தை நடத்த முன்வந்துள்ளதாகவும் வெள்ளை மாளிகைக்கு வருகை தர முன்வந்ததாகவும் ட்ரம்ப் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த மரணம் மற்றும் அழிவுக்கு முன்னர் நீங்கள் ஏன் என்னுடன் பேச்சுவார்த்தை நடத்தவில்லை, நீங்கள் ஏன் சொல்லவில்லை என்று இருதரப்பிடமும் கேள்வி எழுப்பியதாக அவர் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு பால் மாடு இறக்குமதி செய்யும் விவகாரத்தில் பாரிய மோசடிகள் மேற்கொண்ட முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த, மைத்ரி மற்றும் ரணில் ஆகியோர் சிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் அதிகரித்து கடந்த காலத்தில் அதிகாரத்தில் இருந்த முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகியோரின் காலத்தில் பால் மாடுகளை இறக்குமதி செய்யும் போர்வையில் வயதான பசுக்கள் இறக்குமதி செய்யப்பட்டிருந்தன. இதன் மூலமாக அரசுக்கு நூற்றி பத்து மில்லியன் அமெரிக்க டாலர்கள் மோசடி செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. அந்த காலகட்டத்தில் அதிகாரத்தில் இருந்த முன்னாள் ஜனாதிபதிகள் மாத்திரமன்றி அவர்களின் பல முக்கிய அமைச்சர்களும் இந்த மோசடியில் தொடர்பு இருப்பதாக தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நிகால் கலபத்தி குற்றம் சாட்டியுள்ளார். அதன் காரணமாக முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன, ரணில் மாத்திரமன்றி அவர்களின் காலத்தில் இந்த மோசடியில் தொடர்புபட்ட பசில் ராஜபக்ச, ஹரிசன், விஜித விஜிதமுனி சொய்சா, லக்ஷ்மன் யாப்பா அபேவர்த்தன மற்றும் லக்ஷ்மன் வசந்த பெரேரா ஆகியோர் இந்த விவகாரத்தில் விரைவில் சிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். மின்சார வாகனங்களை கொள்வனவு செய்யும் போது பொதுமக்கள் கவனமாக பரிசீலிக்க வேண்டும் என்று இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. இதுபோன்று பல வாகனங்களின் சந்தை மதிப்பு ஒரு சில மாதங்களுக்குள் பல மில்லியன் ரூபாய் குறையும் என்ற காரணத்தினால் இந்த வலியுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. ஊடக சந்திப்பொன்றில் உரையாற்றிய வாகன இறக்குமதியாளர் சங்கத்தின் தலைவர் இந்திக சம்பத் மெரிசிங்கோ இது தொடர்பான தகவல்களை பகிர்ந்துள்ளார். மின்சார வாகனங்கள் பிரபலமடைந்து வரும் அதேவேளை வாகன இறக்குமதி தடை நீக்கப்பட்டதை தொடர்ந்து புதிய சவால்களையும் ஏற்படுத்தியுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பிரபலமான மின்சார வாகனங்களை தவிர கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட்டவுடன் முக்கியமாக சீனாவிலிருந்து அதிகளவான மின்சார வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டன. எனினும் இந்த வாகனங்களின் சந்தை விலை கொள்வனவு செய்த மாதங்களுக்குள் இரண்டு முதல் மூன்று மில்லியன் ரூபாய் வரை குறைந்துள்ளது என்று மெரிசிகோ கூறியுள்ளார். இது சீன மின்சார வாகன சந்தையில் நிலவும் விரைவான மாதிரி மாற்றங்களாக அவர் விளக்கம் அளித்துள்ளார். சீன வாகன தயாரிப்பாளர்கள் ஒவ்வொரு இரண்டு வருடமும் புதிய ரக வாகனங்கள் மற்றும் மேம்படுத்தல்களை வெளியிடுகின்றனர். இது பழைய மாடல்களுக்கு விரைவான மதிப்பிறக்கத்துக்கு வழிவகுக்கின்றது. ஜப்பானிய வாகனங்களில் அவ்வாறான நிலை இல்லை. அந்த நாட்டின் வாகன தயாரிப்பாளர்கள் சிறிய மேம்படுத்தல்கள் இருந்த போதிலும் நிலையான சந்தை மதிப்பை பராமரிக்கின்றனர் என்றும் வாகன இறக்குமதியாளர் சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். இருபது மில்லியனுக்கு கொள்வனவு செய்யப்படும் ஒரு சீன மின்சார வாகனம் ஐந்து அல்லது ஆறு ஆண்டுகளுக்குள் அதன் மாற்று விற்பனை மதிப்பில் ஏழு முதல் எட்டு மில்லியன் ரூபாய்கள் குறையக்கூடும் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஈரான் இஸ்ரேல் போர் இதுவரை இலங்கையில் இறக்குமதி மற்றும் ஏற்றுமதியில் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை என்று இலங்கை சுங்கத்துறை தெரிவித்துள்ளது. எரிபொருள் மற்றும் அத்தியாவசிய உணவுப் பொருட்களை ஏற்றி செல்லும் கப்பல்கள் முன்பு போல நாட்டுக்கு வந்து சேர்வதாக அதன் ஊடக பேச்சாளர் சிவிலி அருகொட தெரிவித்துள்ளார். போரால் கப்பல் தாமதம் ஏற்படுவதாகவும் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படுவதாகவும் பல்வேறு தரப்பினரால் முன்வைக்கப்படும் தகவல்கள் தொடர்பில் ஊடகங்களால் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் எந்தவித தாமதங்கள் அல்லது பாதிப்புகள் எதுவும் பதிவாகவில்லை என்றும் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் நிலவும் ராணுவ நிலைமை காரணமாக இஸ்ரேலில் பணிபுரியும் நான்கு இலங்கையர்கள் காயமடைந்துள்ளதாக வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் ராணுவ மோதல் அதிகரித்தால் அந்த நாட்டில் வசிக்கும் இலங்கையர்கள் அருகில் உள்ள நாடுக்கு வெளியேறி அவர்கள் மீண்டும் நாட்டுக்கு அழைத்து வரப்படுவார்கள் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் அவர் குறிப்பிட்டுள்ளார்.